சிவன் சேவடி போற்றி.
வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே திருவும் கல்வியும் சீரும் சிறப்பும் திருவடி புகழ்பாடும் திறமும் நல் உருவும் சீலமும் ஊக்கமும் தாழ்வுறா உணர்வும் பெற்று உருவமைப்பு குணம் அறிவு உயர்வு கீர்த்தி உடல் வலிவு சுகம் செல்வம் ஆகிய பேறுகளைப் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர், உடன்பணியாளர்கள், அடுத்த நிலையினர், வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த நலங்கள் அனைத்தையும் நல்கிய இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வ உ சி, டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆகியோருடைய பிறந்த நாளில் பிறந்த நாள் காணும் திருக்குறள் மோகன்ராஸ் அவர்கள், வணிகவியல் தீபிகாவின் தம்பி மணிகண்டன், இலக்கியவியல் ஆர்த்தி, ஏஞ்சல் சர்மிளாவின் தங்கை சூலி, லூர்து மேரிஜியின் தோழன் அருண், சரண்யாவின் அண்ணன் மணிகண்டன், கிருபாவதி, ஆர்த்தியின் மாமா யோகேஷ், மீனாதேவியின் அக்கா மகன், பூரணியின் தோழன் மாரிமுத்து ஆகியோரும் மணநாள் காணும் அன்னூர் ஜி ஏ உதயகுமார் கிருத்திகா இணையர், கோவை குணசேகரன் கீர்த்தனா இணையர், கணிதத்துறை முத்துலட்சுமியின் பெற்றோர் முத்தையா பரமேஸ்வரி இணையர், ஆங்கிலத்துறை தரணி மகேஷ்குமார் இணையர் ஆகியோரும் இன்று இல்லறம் என்னும் நல்லறத்திலே அடியெடுத்து வைக்கும் பல்லடம் அபிஷேக் பிரபா இணையர், செம்மேடு ஹரிபிரசாந்த் தன்யா இணையர், உடுமலை புதுப்பாளையம் அருள் தினேஷ் நிவேதா இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
பகையுணர்வுடையோரும் நலங்களைப் பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. திருப்பேரூரான பிறவானிரின் மேலை சிதம்பரம் மெய்த்தலம் வாழி சிறந்த பச்சையம்மை உருப்பேராதமைந்த வட்டீஸ்வரன் முதலோர் வாழி உண்மை என்பற் புலவர்கள் வான் உளவு முகில்வாழி குருப்பேரானந்த அருட்சாந்தலிங்கேசந்தார் கும்பிடும் மெய்த்தொண்ட நலங்கொண்டு மிக வாழி மறுப்பேரா மறை முதல் நூல் வாழி அவை உரை செய் நலங்கள் முற்றும் வாழிய வாழியவே. திருச்சிற்றம்பலம்.